ஒரு கிராம மக்கள் கடலுக்குள்ள சாத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கடலுக்கு போக பயப்படுறாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தவன் அதை பொய்யை நிரூபிச்சு காட்டுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போட் எடுத்துட்டு கடலுக்குள்ள போகிறான். கடலுக்குள்ள போனவன் அங்க நடக்கிற அமானுஷமான விஷயங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஊர்க்காரங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிய வருது. அந்த கடலுக்கு வந்து இறந்து போனவங்களோட ஆவி அந்த கடல்லையே சுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா தப்பு செஞ்ச ஒருத்தவனை அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கொன்னு இந்த கடலுக்குள்ள போட்டதுதான். அவனோட ஆவிதான் இந்த கடலை ஆக்கிரமிச்சு அந்த கடலுக்குள்ள வரவங்களையும் கொல்லுது. இவ்வளவு நடந்தும் இந்த போட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் எதுவுமே ஆக மாட்டேங்குது. ஏன்னா அந்த சாத்தானோட பேத்தி இந்த போட்ல தான் இருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்ச இவன் இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக அந்த சவப்பெட்டியை வெளியில எடுக்க நினைக்கிறான். இப்ப இந்த பொண்ணு இந்த போட்ல இருக்கிற வரைக்கும் எதுவுமே ஆகாதுன்னு இவன் தண்ணிக்குள்ள குதிக்கிறான். இவன் தண்ணிக்குள்ள குதிச்சதுக்கு அப்புறம் அந்த கடல்ல இருக்க எல்லா ஆவிங்களும் அந்த போட்டை தாக்குதுங்க. உண்மையா என்ன நடந்திருக்கும்னா இந்த கடலுக்கு அடியில தங்கம் இருந்திருக்கும். அதை யார் எடுக்கிறாங்களோ அவங்க இறந்து போயிருவாங்க. அதனால இவனோட தாத்தா அந்த ஊர் மக்களை ஏமாத்தி அந்த தங்கத்தை எடுத்துட்டு இருந்திருப்பாரு. அந்த உண்மையை அந்த பொண்ணோட தாத்தா கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா இவனோட தாத்தா அந்த பழியெல்லாம் அவன் மேல போட்டிருப்பாரு. இவன் தாத்தா கூட வேலை பார்த்தவனே இவனோட தாத்தாவை கொன்னு அந்த ஊர் மக்கள் கடல்ல போட்ட சவப்பெட்டிக்குள்ள யாருக்கும் தெரியாம வச்சிருப்பான். இவ்வளவு நாள் இந்த கடலை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தது இவனோட தாத்தா தான். இப்ப தன்னோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்த மறுபடியும் இவன் போட்டுக்கே வரான். அங்க வந்து இவனோட தாத்தாவோட ஆவி என்ன சொல்லுதுன்னா, இந்த கடல்ல இருக்க தங்கம் எல்லாம் உனக்கு தான், அதனாலதான் யாரையும் இந்த கடலுக்குள்ள வரவிடாம பாத்துக்கிட்டேன். அவனோட ஃப்ரெண்ட்ஸை உள்ள அனுப்பி அந்த தங்கத்தை எடுக்க சொல்றாரு. ஆனா அவன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த சவப்பெட்டியை வெளியில எடுத்துட்டு வந்துடுறான். அந்த சவப்பெட்டியை யாருக்கும் தெரியாம கடற்கரையில புதைச்சு வச்சிடுறான். இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் பயம் இல்லாம கடலுக்கு போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.